இந்த ஸ்திரீயின் வித்துக்கும் இந்த சர்ப்பத்தின் வித்துக்கும் பகையை உண்டாக்கி போட்டார். ஏவாளுக்கு ஏதாவது புரிந்திருக்குமா? நான் நினைக்கவில்லை. ஏவாளுக்கு ஒன்றுமே புரிஞ்சிருக்காது. நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய், அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சொல்லும் பொழுது ஏவாளுக்கு ஒன்றும் புரிஞ்சிருக்காது. ஒரு வேளை காயின் பிறந்த பொழுது ஓ இதைத்தான் அவர் சொன்னாரோ என்று ஏவாள் நினைத்திருக்கலாம். நமக்கு தெரியாது. அவர் அப்படி நினைத்தார் என்றெல்லாம் வேதத்திலே கிடையாது. ஆனால் சாத்தானுக்கு இது புரிந்ததா இல்லையா? சாத்தானுக்கு புரிந்தது. அதனால் காலா காலமாக சாத்தான் இந்த ஸ்திரீயின் வித்து ஒன்று வர விடாமல் தடுக்கப்பட வேண்டும், அல்லது தப்பித்தவரை வந்துவிட்டால் அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டினான். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலே இருந்து நீங்கள் பார்த்தால் பல இடங்களிலே சாத்தான் பல வழிகளிலே ஸ்திரீயின் வித்து வராமல் தடுக்க முயற்சிகள் செய்தான். அதற்கு அவன் தேசங்களை பயன்படுத்தினான், சக்கரவர்த்திகளை பயன்படுத்தினான், சட்ட திட்டங்களை பயன்படுத்தினான், உக்கிரமான போராட்டங்களை பயன்படுத்தினான், சூட்சுமங்களை பயன்படுத்தினான், இச்சைகளை பயன்படுத்தினான். நான் மாத்திரம் ஒரு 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 பெரிய ஒரு 20-30 நாள் கான்ஃபரன்ஸ் நடத்தி வேதத்திலே ஆதியாகமம் முதல் மல்கியா வரை எத்தனை தடவை சாத்தான் முயற்சித்தான் என்று ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தினால் அந்த 20-30 நாட்கள் கூட போதாது போகும் அளவுக்கு அவன் செய்தான். ஆனால் இன்றும் நாளை காலையும் நாளை மாலையும் இந்த 3 நாட்களில் முக்கியமான பாரதூரமான விஷயங்களை மாத்திரம் நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். எப்படி அந்த சாத்தான் கிரியை செய்தான் ஸ்திரீயின் வித்தை வரவிடாமல் தடுக்க அல்லது வந்ததை அழிக்க. ஆனால் நமது தேவன் ஒரு படி முன்னே செயல்படுகிறவர். அவர் சொன்ன தீர்க்க தரிசனத்தை நிறைவேறாமல் அவர் வைப்பாரா? அவருக்கு தெரியாதா சாத்தானுடைய தந்திரங்கள்? ஆகவே அவர் ஒரு படி முன்னாலே இருந்தார். அதில் முதல் முயற்சி தான் காயின் ஆபேல் பிறந்தது. காயினும் ஆபேலும் பிறந்த பொழுது சாத்தானுக்கு ஒரு குழப்பம். ஸ்திரீயின் வித்து இதுவாய் இருக்குமோ, அல்லது இதை தொடர்ந்து விட்டால் பிரச்சனை ஆகுமே. அதனால் அவன் என்ன செய்கிறான்? முதல் பிறந்த மனுஷனையே கொலைகாரனாக்கி விடுகிறான். காயின் ஆபேலை கொன்ற பொழுது சாத்தானுக்கு அமோகமான வெற்றி. என்ன? ஸ்திரீயின் ஒரு வித்து செத்து போய்விட்டது, அதை கொன்றது ஸ்திரீயின் இன்னொரு வித்து, அந்த இன்னொரு வித்து துரத்தப்பட்டு விட்டது.
ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார்? சேத்தை கொடுக்கிறார். சேத் பிறக்கிறான். இப்போ சாத்தான் பார்க்கிறான் எப்படி இந்த ஸ்திரீயின் வித்தை வரவிடாமல் தடுப்பது என்று. அப்புறம் 6ஆம் அதிகாரத்துக்கு ஆதியாகமத்தில் நீங்கள் போனால் அங்கு ஒரு விஷயம் நடக்கிறது. அந்த விஷயத்தை பற்றி நான் பேச தேவையில்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த சம்பவத்தின் போது ஆண்டவர் தீர்மானிக்கிறார், உலகத்தையே நான் அழிக்கப் போகிறேன் என்று. ஆனால் ஸ்திரீயின் வித்தாய் செயல்படக்கூடிய, அதன் பிரதிநிதியாய் செயல்படக்கூடிய ஒரு மனுஷன் இருக்கிறார், நோவா. நோவாவின் மூலமாக ஆண்டவர் தொடர்ந்து மனுஷர்களை வாழ வைக்கிறார். ஆனால் அப்புறம் உங்களுக்கு தெரியும், பாபேல் கோபுரத்தின் பின்பு எல்லாமே நாசமாய் போய்விட்டது. ஆமாவா இல்லையா? வந்தானே அந்த கில்காமேஷ், அவனுக்கு வேதத்திலே நிம்ரோட் என்று பெயர். அவன் வந்து விக்கிரகாராதனையை அறிமுகப்படுத்தி பாபேல் விக்கிரகத்தை உண்டு பண்ணி, அது பெரிய கோபுரம் என்றால் அந்த உயரத்தை பார்த்து ஆண்டவர் பயப்படவில்லை. அந்த விக்கிரகத்தை பார்த்து தேவன் அருவருத்து தான் வந்து பாஷைகளை தாறுமாறாக்கினார். அதற்கு பிறகு இந்த உலகமே நாசமாய் போய்விட்டது. இப்போ ஆண்டவர் தெரிவு செய்வதற்கு ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கிறார். இப்போ ஆபிரகாமுக்கு வருவோம். இதிலே ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். பாருங்கள், ஆதியாகமம் 12வது அதிகாரத்துக்கு பாருங்கள். கர்த்தர் தன்னுடைய தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்ற என்ன அழகாக செயல்படுகிறார் என்று 7வது வசனத்தை வாசியுங்கள்.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான்.
சரி, இந்த இடத்துல எபிரேய மொழியிலே ஜஹா என்ற சொல் வருகிறது. ஆனால் தமிழிலே வித்து என்று எழுதப்படாமல் சந்ததி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது மொழிபெயர்ப்பல்ல, அர்த்த பெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு என்றால் டிரான்ஸ்லேஷன், அர்த்த பெயர்ப்பு என்றால் இன்டர்பிரிட்டேஷன். ஆகவே இது இன்டர்பிரிட்டேஷன், அர்த்த பெயர்ப்பின்படி பிழை அல்ல, ஆனால் மொழிபெயர்ப்பின்படி பிழை. என்ன வந்திருக்க வேண்டும் மொழிபெயர்ப்பிலே? உட்காருங்க. யாருக்காவது இங்கிலீஷ் பைபிள் இருக்கா? யாராவது இங்கிலீஷ் பைபிள்? அந்த வசனத்தை உங்க வெர்ஷன்ல வாசிங்க, என்னன்னு சொல்லுதுன்னு பார்ப்போம். Genesis 12:7.
And the Lord appeared unto Abraham and said, Unto thy seed.
Unto thy seed. Can you see? பாத்தீங்களா? உட்காருங்க. Thank you very much. அப்போ அவர்கள் பாருங்கள், ஜரா என்றதை சீட் என்றே மொழிபெயர்த்திருக்கிறார்கள். தமிழிலே சந்ததி என்று வருகிறது. அதனால் தான் ஆங்கிலத்திலேயும் அதை பார்க்க சொன்னேன். அப்ப இந்த இடத்துல என்ன ஆண்டவர் சொல்லுகிறார்? ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் வித்துக்கு, விளங்குதா? சந்ததிக்கு அல்ல, அது அர்த்தம். அர்த்தம் சரி, ஆனால் என்ன ஆண்டவர் சொல்லுகிறார்? உன் வித்துக்கு, அதாவது இப்போதைக்கு உனக்கு வித்து இல்லையே, ஆனால் வித்து வர வேண்டும். ஏன்? அங்கே இருந்த அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும் முகமாக. ஆகவே நான் உனக்கு வித்து கொடுப்பேன், அந்த வித்துக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன். இதை கேட்ட சாத்தானுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்கள். சாத்தானுக்கு பைத்தியமே பிடித்திருக்கும். சரி, 13ஆம் அதிகாரம் 14ஆம் 15ஆம் வசனங்களையும் பாருங்கள்.
லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இந்த இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார்.
இல்ல இல்ல
நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து.
மறுபடியும் இந்த இடத்துல சந்ததி என்று வருகிறது. Brother, could you read it in English please? Chapter 13 verse 15. Verse 15 பாருங்க. ஏன்னா அதுல சீடுன்னு வருதான்னு பார்ப்போம், இல்லாட்டி ஜெனரேஷன் வருதான்னு. யா, அங்க யா ரீட் it.
For all the land which you see, I give to you and your descendants forever.
பாத்தீங்களா? அது பிழையான டிரான்ஸ்லேஷன், அது interpretation. Sorry, it's a correct, thank you sit தம்பி. It's a correct interpretation but a wrong translation. What does your Bible say?
15, Pastor. And for all the land which thou seest, to thee, and I will give it to thy seed forever.
To thy seed forever. So this is a correct translation. That is a correct interpretation. விளங்குதா உங்களுக்கு? டிரான்ஸ்லேஷன் வேற, இன்டர்பிரிட்டேஷன் வேற. புரியுதோ? அப்ப இந்த சீட் அந்த ஜஹா ஜஹா என்பதனை தேவன் பயன்படுத்த பயன்படுத்த தேவனுக்கு மகிழ்ச்சி, பிசாசுக்கு கலக்கம். அதனால் பிசாசு ஆபிரகாம் மேல் கண் வைக்கிறான். என்ன செய்கிறான்? இவனுக்கு வித்து வர விட கூடாது என்று தீர்மானிக்கிறான். அப்ப என்ன நடக்கிறது நீங்கள் பார்க்கலாம். 15ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை பாருங்க.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார்.
ம் ம் ம்
அதற்கு ஆபிராம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றான்.
பாத்தீங்களா?
எலியேசர் என்ற ஒரு வேலைக்காரன் ஆபிரகாமுக்கு இருக்கிறார். ஆபிரகாமுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு எண்ணம் வருகிறது. Wonderful idea. என்ன ஐடியா? ஆண்டவரே, எனக்கும் என் வித்துக்கும், சந்ததிங்கிறத யூஸ் பண்ணாம விடுவோம், இப்பதான் தெரியுது வித்துன்னு. எனக்கும் என் ஜகா வித்துக்கும் இவ்வளவு தருவதாய் நீங்கள் சொல்லுகிறீர்கள். நானும் இப்போ கிளண்டு போய் கொண்டிருக்கிறேன். எனக்கு இனி சொந்தமாய் ஜகா வித்து வர வழி இல்லை. ஆகவே நல்ல ஐடியா நாதா, என் வேலைக்காரர்களிலெல்லாம் தலைமை விசாரிப்புக்காரனாய் இருக்கிற எலியேசர் என்பவனை நான் என் வித்தாக பிரகடனப்படுத்த விரும்புகிறேன். ஒரு ரகசியம். என்ன ரகசியம்? எலியேசர் எந்த ஊரான் என்று வாசித்தீர்கள் சொல்லுங்க. தமஸ்கு எங்க இருக்குது? தமஸ்கு சிரியா. சிரியா இன்றும் இஸ்ரவேலின் எதிரிகள். இஸ்ரவேல் உதயமாக முன்பே பிசாசு சிரியாவில் இருக்கிற ஒருவனை ஆபிரகாமினுடைய வித்தாக்குவதற்கு ஐடியா கொடுத்தான். அப்போ இன்று விடுவானா? யோசிங்க, பாத்தீங்களா விஷயத்தை? ஆண்டவர் சொல்லுகிறார், கிடையவே கிடையாது, உனக்கு சொந்த வித்து நான் தருவேன். எலியேசர் நல்ல மனுஷன், ஐயோ அவரை பற்றி எனக்கு குறைய கிடையாது, எவ்வளவு தங்கமான மனுஷன் அப்பா. பிற்காலத்திலே ஈசாக்குக்கு பெண் பார்க்க ஆபிரகாம் இவரைத்தான் அனுப்புகிறார். அவர் போய் ஒரு சிறந்த மனையாட்டியை அவர் பெற்றுக்கொண்டு வந்தார். உங்களுக்கு தெரியுமா, புதிய ஏற்பாட்டிலே பிதாவாகிய தேவனுக்கு அவருடைய சார்பாக குமாரனாகிய மணவாளனுக்கு சபையாகிய மணவாட்டிய ஆயத்தம் பண்ணி கொண்டு போக போகிற பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமாகவே இந்த எலியேசரை பயன்படுத்துகிறோம். ஆபிரகாம் பிதாவுக்கு அடையாளமாம், ஈசாக்கு இயேசுவானவருக்கு அடையாளமாம், ரெபேக்காள் சபைக்கு அடையாளமாம், எலியேசர் பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமாம். ஆகவே எலியேசர் என்ற அந்த மனுஷனின் மேல் எனக்கு எந்த விதமான குறையும் இல்லை, குற்றமும் இல்லை, தங்கமான மனுஷன். ஆனால் தமஸ்குக்காரன்.
அது பிசாசினுடைய ஒரு இடம். ஆமாவா இல்லையா? தமஸ்கு என்று சொல்லும் பொழுது நமக்கு தெரியும், தமஸ்குவிலே இருக்கிற சபைகளை அழிப்பதற்கு சவுல் என்ற ஒரு கிறிஸ்தவ விரோதி புறப்பட்டார். என் கேள்வி, ஏன் தமஸ்குவுக்கு போக வேண்டும்? வேறிடங்களில் கிறிஸ்தவர்கள் இருக்கவில்லையா? அந்தியோகியாவிலே அந்நேரம் அவர்கள் பரவி இருக்கவில்லையா? அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே ரட்சிக்கப்பட்ட 3000 கிறிஸ்தவர்கள் அவர்கள் சிதறி போய் யூதேயாவிலே, சமாரியாவிலே, கலிலேயாவிலே, தெக்கப்போலியிலே, அந்தியோகியாவிலே, சீப்புரு தீவிலே, கிரேத்தா தீவிலே பரவி இருக்கவில்லையா? ஏன் தமஸ்குவுக்கு போவதற்கு சவுல் தூண்டப்பட வேண்டும்? தமஸ்கு பிசாசினுடைய ஒரு விசேஷமான இடம். இன்றும் இப்போ நான் பேசிக் கொண்டிருக்கும் போது கூட ஹெஸ்புல்லா பயங்கரவாதிகள் தமஸ்குவிலிருந்து இஸ்ரவேலுக்கு எதிராக வேலை செய்து கொண்டிருக்கார்கள். ரைட் now, இப்போ புரியுதா? நம்முடைய வீரன் இருக்கிறாரே இயேசுவானவர், வீராதி வீரர், சூராதி சூரர், புறப்படும் போது எருசலேமில் வைத்து சவுலை தொடவில்லை. வா மவனே வா, உன் பெரியவன் உன் எஜமான் சாத்தான் உன்னை எந்த இடத்துக்கு கொண்டு வருகிறானோ அந்த இடத்தின் எல்லை வரும் வரை நானும் காத்திருக்கிறேன். அந்த இடத்திலே வைத்து மவனே நான் உன்னை விழுத்தாட்டுகிறேன் என்று தரிசனமாகி சவுல் விழுந்து குருடாகி பார்வையற்றவனாக அதே தமஸ்குவுக்கு போய் அங்கே ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து ஊழியக்காரனானான். இதுதான் நமது ஆண்டவர், இதுதான் நமது வீரர். பாபிலோனிலே போய் ஆபிரகாமை தெரிவு செய்தவர். பாபிலோன் எது? உலகத்திலே பிசாசின் தலைநகரம். அங்கே தான் பாபேல் கோபுரம் கட்டினான் நிம்ரோட். அதற்குள்ளே போய் தேராகு எனும் விக்கிரகாராதனைக்காரனுடைய மகனாகிய ஆபிராமை தெரிவு செய்து அந்த ஆபிராம் மூலமாகவே இஸ்ரவேல் என்கின்ற தனது வித்தை உருவாக்கினவர் நமது வீராதி வீரராகிய தேவன். தமஸ்குவிலே வைத்து சவுலை இரட்சிப்புக்குள்ளே கொண்டு வந்து சாதனை படைத்தவர் நமது வீராதி வீரர். ஆனால் இந்த இஸ்ரவேல் உதயமாக முன்பே அந்த ஒரு தமஸ்கானை ஆபிரகாமின் வித்தாக்க பார்த்தானே சாத்தான். எப்படி? ஆண்டவர் வேண்டாம் என்று விட்டார். ஐடியா, நமக்கும் ஐடியா வரும். சிலர் நமக்கு வேற ஐடியா நல்லா இருக்கும், ஆனா கொடுக்கிறது பேய்.
தெரியலையோ மாட்டி வணங்குதா உங்களுக்கு? என்னுடைய ஒரு பிரசங்கம் இருக்கிறது, நீங்கள் பார்த்திருப்பீர்களோ தெரியாது, இயேசுவை சோதித்த சாத்தான். அதிலே இந்த கல்லுகளை அப்பமாகும்படி செய்யும் என்றானே, அது நல்ல ஐடியா. ஒருவேளை இயேசுவானவர் கல்லுகளை அப்பமாக்கி இருந்தால் நாம் என்ன சொல்லுவோம்? இயேசுவானவர் செய்த முதல் அற்புதம் கல்லை அப்பமாக்கினது. கிட்டத்தட்ட அப்படி ஒரு அற்புதத்தை தானே அவர் முதலாவது செய்தார். என்ன? தண்ணீரை திராட்சரசமாக்கினது. அப்போ தண்ணீரை திராட்சரசமாக்க முடியும் என்றால் ஏன் கல்லை அப்பமாக்க முடியாது? ஆனால் இயேசு என்ன சொல்லுகிறார்? அவர் சொன்ன அர்த்தம் என்ன தெரியுமா? அவர் சொன்ன அர்த்தம், நல்ல ஐடியா பிசாசே, ஆனால் சொல்லுவது நீதானே, நீ சொல்றபடி நான் செய்ய மாட்டேன். என் பிதா சொன்னால் நான் கல்லை அப்பமும் ஆக்குவேன், அப்பத்தை கல்லும் ஆக்குவேன். அதைத்தான் அவர் சொல்லுகிறார். தேவனுடைய வாயிலிருந்து வரும் வார்த்தைகளின்படி மாத்திரமே நான் செய்வேன் என்று. புரிகிறதா? அப்போ இப்போ ஆண்டவர் அந்த ஐடியாவை துவம்சம் செய்து விட்டார். உடனே சாத்தான் அடுத்த அதிகாரத்திலே, 16வது அதிகாரத்திலே, வாசிக்க தேவையில்லை, அடுத்த அதிகாரத்திலே ஐடியாவை போடுகிறான். யாருக்கு? சாராளுக்கு. எப்படி கேம் பாத்தீங்களா? முதல் அதிகாரத்திலே ஆபிரகாமுக்கு ஐடியா வருகிறது எலியேசரை தமஸ்கானை வித்தாக்குவதற்கு. 16ஆம் அதிகாரத்திலே சாராளுக்கு எண்ணம் வருகிறது, இவருக்குத்தானே தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது, இவர் தானே முக்கியமானவர், நான் ஆஃப்டர் ஆல் கிழவி, எனக்கு இனி பிள்ளை பெற முடியாது, ஆகவே இவருக்காக, இவருடைய தெய்வத்துக்காக, இவருடைய தெய்வம் இவருக்கு கொடுத்த தீர்க்க தரிசனத்துக்காக அந்த எகிப்திலிருந்து கொண்டு வந்த ஆகாரை இவருக்கு கொடுப்போம், அவர் சேர்த்து ஒரு சந்தானத்தை உருவாக்கட்டும் என்றார். நான் அடிக்கடி சொல்லுவேன், மனைவிமார் ஒரு நாளும் கணவன்மாருக்கு கோபத்திலே கூட நீ போய் அவளோடே சேரு என்று சொல்லக்கூடாது, சேர்ந்து விடுவார்கள். இந்த விஷயத்திலே மாத்திரம் ஆண்கள் பயங்கரமாய் கீழ்ப்படிவார்கள். சாராய் வந்து தன் கணவனுக்கு சொல்லும் பொழுது எகிப்திலே இருந்து கொண்டு வந்த அந்த ஆகாரோடு சேரென்று உடனே ஆபிரகாம் கீழே விழுந்து அதிர்ச்சி அடைந்து, என்ன கண்ணே, இது உன்னுடைய வாயிலிருந்து இந்த வார்த்தை வருகிறது, என்னை இன்னொரு பெண்ணோடு உன்னால் கற்பனை செய்ய முடிகிறதா? ஐயோ, எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கணும் யோசிச்சு பாருங்க. அவர் உடனே ஓகே ஆகார் கூப்பிடுறார்.
பிள்ளையே பெற்று விட்டான், பிள்ளையே பெற்று விட்டான் இஸ்மாயில். ஆனால் ஆண்டவர் 17ஆம் அதிகாரத்தில் என்ன செய்கிறார்? பெயரையே மாற்றுகிறார். ஆபிராம் என்ற பெயரையே மாற்றி ஆபிரகாமாக்கி 22ஆம் அதிகாரத்திலே சொல்லுகிறார், உன் ஏகசுதன், உன் ஒரே மகனை கொண்டு வந்து பலியிடு என்று. ஏற்கனவே இஸ்மவேல் என்ற ஒரு மகன் இருக்க ஈசாக்கு எப்படி ஏகசுதனாக முடியும்? யோசியுங்கள். இஸ்மவேல் இருக்கிறான், அம்மா தானே வேறு, ஆபிரகாமின் மகன் அல்லவா? ஆனால் என்ன ரகசியம் தெரியுமா? இஸ்மவேல் ஆபிராமின் மகன், ஈசாக்கு ஆபிரகாமின் மகன். ஆண்டவர் ஆபிராமை ஆபிரகாமாய் மாற்றி தன்னுடைய மனுஷனாய் மாற்றிவிட்டு அந்த மனுஷனுக்கு வித்தை கொடுக்கிறார். புரியுதா? இப்போ எனக்குன்னா இன்ட்ரெஸ்டா இருக்கா, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கா? அப்போ ஆண்டவர் ஆபிராமனுடைய நோக்கத்தையும் துவம்சம் செய்து எலியேசரை கொண்டு வராமல் சாராள் மூலமாக பிறந்து விட்ட இஸ்மவேலையும் புரட்சி பண்ணி கடைசியில் ஈசாக்கை கொடுத்து தன்னுடைய வித்தை நிறுவினார்.